ருத்ராட்சம் மிகவும் புனிதமான ஒன்று. சிவனின் அம்சமாகவே அது கருதப்படுகின்றது. அதை அணிவதில் பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள் இருக்கக்கூடும். அந்த சந்தேகங்களுக்கான விடைகளைத்தான் நாம் இங்கு காணப்போகின்றோம். பல நூறு வருடங்களாக தவத்தில் ஆழ்ந்திருந்த சிவன் கண்களை திறந்த போது அவர் உணர்ந்த பேரானந்தம் கண்ணீர் துளியாய் சிந்தியது. அது பூமியில் விழுந்து ருத்ராட்ச மரமாக வளர்ந்தது என்பதுதான் வழக்கத்தில் இருந்து வரும் நம்பிக்கை. ருத்ராட்சமானது மனம், உடல் சம்பந்தப்பட்ட அத்தனைக்கும் நிவாரணியாய் உலகமெங்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மனதின் சலனங்களை சீர் செய்கிறது, தியான நிலையில் மூழ்க வைக்கிறது, சுவாசத்தை சுத்தப்படுத்துகிறது, உடலின் ஏழு சக்கரங்களையும் துரிதப்படுத்துகிறது. இதில் நமக்கு இருக்கும் ஐயப்பாடு என்னவென்றால், இதை யாரெல்லாம் அணியலாம், எப்போதெல்லாம் அணியலாம் என்பதுதான். வயது வரம்பில்லாமல் மொழி, இனம், தேசம், ஆண் பெண் என்ற பேதமில்லாமல் யார் வேண்டுமானாலும் ருத்ராட்சத்தை அணியலாம். ருத்ராட்சத்திற்கு இயல்பாகவே மருத்துவ குணங்கள் நிறைய உண்டு. இறைவன் இல்லாத இடங்கள் என்று யாராலும் எந்த இடத்தையும் சுட்டிக்காட்ட முடியாது. அதேபோல் அனைத்து உயிரினங்களிலும் அனைத்து பொருட்களிலுமே இறைவன் உறைந்துள்ளார். அப்படி இருக்கையில் ருத்ராட்சத்திற்கு தீட்டு என்பது எவ்வாறு வரும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சிலர் எல்லாம் போகம் செய்யும் போது இருக்கக்கூடாது என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. போகிக்கும் போது கூட அது இருக்கலாம். இயற்கையாக கிடைக்கும் ருத்ராட்சத்தை அணிபவர்களுக்கு அதன் அத்தனை நன்மைகளுமே கிடைக்கின்றன என்று கூறப்படுகிறது. ஆண் பெண் என இருபாலருமே ருத்ராட்சத்தை அணிகிறார்கள். பெண்களுக்கு இருக்கக்கூடிய இயல்பான இடர்பாடான நாட்களில் கூட அணிந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் இவற்றை பெரிய காரியங்கள் நடந்த இடத்திலோ அல்லது குழந்தைகள் வயதுக்கு வந்த இடத்திற்கோ அணிந்து செல்லலாமா என்ற அச்சமும் சிலருக்கு உண்டு. நாம் ஏற்கனவே கூறியது போல் இறைவன் இல்லாத இடம் எந்த இடமும் கிடையாது. அதனால் எந்த இடத்திற்கு சென்றாலும் இவற்றை பயன்படுத்தலாம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் ருத்ராட்சத்தை தங்கம் அல்லது வெள்ளியில் கட்டி அணியும் போது மந்திர உபதேசம் பெற்று குருநாதர் கையில் இருந்து வாங்கி அணியும் போதெல்லாம் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதாவது தீட்சையாக தரும் ருத்ராட்சத்தை பெற்றுக்கொண்டு தவறான செயல்களிலோ அல்லது பேச்சுவார்த்தைகளிலோ ஈடுபடக்கூடாது. ருத்ராட்சத்தின் முகங்களை கொண்டு அதை யாரெல்லாம் அணியலாம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. ஐந்து முகம் கொண்ட ருத்ராட்சத்தை பதினாலு வயதுக்கு மேல் உள்ள யாரும் அணியலாம் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த ருத்ராட்சத்தை மாலையாக மட்டுமே அணிய வேண்டும். உள்நிலையில் ஆன்மாவை சுத்தப்படுத்த இது உதவுகிறது.
இரண்டு முகம் கொண்ட ருத்ராட்சத்தை திருமணம் ஆனவர்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. திருமண பந்தத்தை பலப்படுத்தும் இந்த ருத்ராட்சம் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையை அதிகப்படுத்துகிறது. இதை கணவன் மனைவி இருவரும் அணியலாம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. ஆறு முக ருத்ராட்சம். ஆறு முகங்களை கொண்ட இந்த ருத்ராட்சத்தை பதினாலு வயதுக்கு கீழ் இருப்பவர்கள் அணிய வேண்டும் என குறிப்பிடப்படுகிறது. மன வளர்ச்சியையும் உடல் வளர்ச்சியையும் இது அதிகரிக்க செய்கிறது. இரண்டு ருத்ராட்சங்கள் ஒட்டி இருப்பது போல் காணப்படும் ருத்ராட்சத்தை பதினாலு வயதுக்கு மேல் இருக்கும் அனைவரும் அணியலாம். இது ஈடா பிங்களா என்ற சக்தி நாடிகளை சமநிலைக்கு கொண்டு வர உதவுகிறது. உடலில் உள்ள ஏழு சக்கரங்களையும் துரிதப்படுத்துகிறது. ருத்ராட்சத்தை பதப்படுத்துதல் என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகவே கருதப்படுகிறது. அதாவது புதிதாய் இருக்கும் ருத்ராட்சத்தை சுத்தமான நெய்யில் இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். கொழுப்பு நீக்கப்படாத பாலில் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பிறகு சுத்தமான துணியில் துடைத்து அணிந்து கொள்ளலாம். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை இப்படி செய்ய வேண்டும். சுடுநீரிலோ சோப்போ படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி எந்த விதிவிலக்குமின்றி எல்லா நேரங்களிலும் ருத்ராட்சத்தை அணிந்திருக்கலாம். இதற்கு வாழ்க்கை முறையிலோ அல்லது உணவு முறையிலேயோ எந்தவித கட்டுப்பாடும் இல்லை. இதை கழுத்தில் மட்டுமே அணிய வேண்டும். எந்த ஒரு உலோகத்திலும் ருத்ராட்சம் படாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். கவனமாக கையாளவில்லை என்றால் ருத்ராட்சம் எளிதில் சேதமடைந்துவிடும். உடைந்து விரிசல் விட்ட சேதமடைந்த ருத்ராட்சத்தின் சக்திகள் நல்லதல்ல. அவற்றை அணியாமல் இருப்பதே நல்லது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியும் மன அழுத்தத்தை குறைக்கும் சக்தியும் ருத்ராட்சத்திற்கு உண்டு. பக்கவாதத்திற்கு முந்தைய காலகட்டத்தில் ருத்ராட்ச மாலையை உடம்பு முழுவதும் தேய்த்து விடும் போது அது சரியாகின்றது. இன்றைக்கும் தரமான பழமை வாய்ந்த சித்த வைத்தியர்களால் கால் முடக்கம், கை முடக்கம் இதற்கெல்லாம் மருந்தும் கொடுத்து ருத்ராட்ச மாலையால் கை கால்களை உருவி மருத்துவம் அளிக்கும் வழக்கமெல்லாம் இன்றைக்கும் இருக்கிறது. சீரான இரத்த ஓட்டங்கள், கால் மரத்து போகாமல் இருப்பதற்கு போன்றவற்றிற்கும் ருத்ராட்சம் பயன்படுத்தப்படும். ருத்ராட்சத்தின் சிறு துளியை இழைத்து உள்ளுக்குள் சாப்பிடும் போது நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் அதிகரிக்கிறது என்றே குறிப்பிடப்படுகிறது. உடலிற்கு ஒரு மினுமினுப்பை கொடுக்கும். இது போன்ற மருத்துவ குணங்கள் ருத்ராட்சத்திற்கு உண்டு. அதனால் இதனை யார் வேண்டுமானாலும் அணியலாம். சிலர் அறியாமையாலோ அல்லது சைவ மதத்தின் மீது கொண்ட அவநம்பிக்கையினாலோ ருத்ராட்சத்தை பற்றிய மதிப்புகளை குறைக்கும் பொருட்டு சில கட்டுப்பாடுகள் உள்ளன. இவர்கள் மட்டுமே இவற்றை உபயோகப்படுத்த வேண்டும், இந்த இந்த இடங்களில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று தவறான கண்ணோட்டங்களை உருவாக்கி உள்ளனர்.
அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு சிவமே ஐக்கியம் என்று ஆனவர்கள் யாராயினும், சிவன் மீது மாறாத அன்பு கொண்டவர்கள் யாராயினும் இந்த ருத்ராட்சத்தை எந்த நேரத்திலும் எந்நாளும் எந்த வேளையிலும் அணிந்திருக்கலாம் என்பதே உண்மையான கூற்று.
சிவபெருமான், சிவன், இந்த மாதிரி இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்கும் பொழுது நாம் ஒரு வினாடி அல்லது அதற்கும் குறைவாக ஒரு ஸ்தம்பித்து நிற்கக்கூடிய அந்த நிலைமையானது நம்முள் இருக்கிறது. அப்படிங்கும் போது நம் பெரிய அதிர்ஷ்டசாலிகள். கண்டிப்பா இது அடியார்கள் எல்லாத்துக்குமே நிகழக்கூடிய ஒரு விஷயம். எந்த இடத்துல இருந்தாலும் யாராவது ஒருவர் ஓம் நம சிவாய அப்படின்னு சொன்னாங்கன்னா டக்குன்னு நம்ம திரும்பி பார்ப்போம். நம்ம அறியாமல் நம் வாயில் அந்த மந்திரமானது வரும். யாராச்சும் ஒருத்தரை சிவா அப்படின்னு கூப்பிட்டா போதும், நம்ம அந்த சிவபெருமான் வந்து நம்மளை கூப்பிடுவதாக உணர்ந்து திரும்பி பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலும் ஏற்பட்டிருக்கும். அடியார்கள் வந்துட்டு உருகி அவரையே நினைத்திருக்கும் பொழுது எந்த பெயரை சொன்னாலும் எந்த மந்திரத்தை சொன்னாலும் அது அவர் நாமமாகவே தோன்றும். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நம்ம எந்த தெய்வத்தோட பெயரை சொன்னாலும் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிக் நிற்கிறவர் யார் அப்படின்னா எம்பெருமான் ஈசன் தான் அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு வந்துட்டு வந்து விடுவோம். பிறவா நிலை வேண்டும் இறைவா, உன்னையே சரணடைய வேண்டும் இறைவா, இந்த பிறவி அப்படிங்கிறது என்னை எரிக்கிறது, நான் இந்த அனலில் தகித்து கொண்டிருக்கின்றேன், என்னால் முடியாது இந்த உடலோடு இருப்பதற்கு அப்படின்னு அந்த ஏக்கத்தோடு இருப்பவர்களுக்கு அந்த இறைவனின் அருட்கடாட்சம் கிடைக்கும். இந்த பூத உடலை விட்டு உன் பாதத்தை வந்து சேர்ந்தடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு சிவபெருமானோட அருட்கடாட்சம் உண்டாகும். அதற்கான வழிகளையும் அவர் ஏற்படுத்தி தருவார். மாறாக இறைவன் இல்லை என்று கூறுபவர்களுக்கோ, அல்லது இறைவனை என்னால் உணர முடியவில்லை, நான் எது செய்தாலும் இறைவனை என்னால் உணர முடியவில்லை அப்படின்ட்டுலாம் இருக்கிறவங்களுக்கோ, அல்லது எந்த நினைவும் இல்லாமல் ஆடம்பரத்தில் திகழ் திளைத்து கொண்டிருப்பவர்களுக்கோ, இன்னும் என்னென்ன காரண காரியங்களால் இறைவனை மறந்திருப்பவர்கள் யாவரும் மாயைக்கு ஆட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த மாயை அப்படிங்கிற அந்த போர்வை போர்த்தியதின் காரணமாக உண்மையாக அந்த இறைவனின் இருப்பை உணர முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இல்லாமல் இறைவனை சரணடைந்து இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்கு உண்டாகின்றது என்றால் அந்த மாயையிலிருந்து விடுபட்டு வருகிறார்கள். அந்த பிறவா நிலையை தரக்கூடிய பெருமான் ஈசனை சரணடைய நினைக்கிறார்கள். அப்படிங்கும் போது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும். இதுல யாருக்கு இறைவன் வழிகாட்டுவார்? எல்லாத்துக்குள்ளேயும் இறைவன் இருந்தாலும் யார் எதை தேடுகிறார்களோ அதற்கான வழியைத்தான் இறைவன் கொடுக்கின்றார். யார் எதை தேடுகிறார்களோ அதற்கான வழியை இறைவன் காட்டுகின்றார். எனக்கு பணம், பொருள் இந்த மாதிரி இன்பம் வேணும் அப்படின்னா அதற்கான வழியையும் காட்டுகின்றார். எனக்கு இதெல்லாம் வேண்டாம், பிறவா நிலைதான் வேண்டும், உன் பாதத்தை நான் சரணடைய வேண்டும்னா அதை அடைவதற்கும் அவர் வழியை காட்டுகின்றார். என்ன அந்த வழி கரடுமுரடா கூட இருக்கும். ஏன்னா அவ்வளவு சாதாரணமா இறைவனோட பாதத்தை சரணடைந்து முடிந்த சரணடைய முடியாதல்லவா?
எளிதில் வயப்படக்கூடியவரா எம் இறைவன் அப்படின்னா கிடையாது. அப்ப அவ்வளவு பேர் ஆற்றலை நான் சென்றடைய வேண்டும், அவரின் பாதத்தை சரணடைய வேண்டும்னா பல தடைகளும் பல சோதனைகளும் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி நான் அவர் பாதத்தை சென்றடைய வேண்டும் என்றால் அவரோட கருணை அந்த இடத்தில் தேவைப்படுகிறது. அது பிறவா நிலை வேண்டுபவர்களுக்கு அந்த வாய்ப்பையும் அவர் நல்குகின்றார்.
அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படிங்கிறது தான். இறைவனை வணங்குவதற்கு கூட அவரோட அருள் வேண்டும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது. நம்மதுல நிறைய பேர் இருப்பாங்க, நெத்தி நிறைய திருநீர் பூசிக்கிட்டு தினமும் கோயில்ல போய் உக்காந்துக்கிட்டு இருக்கவங்க இருப்பாங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி இறைவனை காணக்கூடியவர்கள் இருக்க செய்வார்கள். அவங்களுக்கெல்லாம் அந்த இறைவனோட பெரும் கருணையானது கிடைத்திருக்கிறது. சிவபெருமானோட பெரும் கருணையானது அவர்களை ஆட்கொண்டிருக்கிறது விஷயம் நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். ஆனா இப்ப சில பேர் வந்து நாத்திகம் பேசுறவங்களா இருக்கட்டும், இல்ல கோயிலுக்குள்ள என்னால போக முடியல அப்படிங்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கான பர்மிஷன் அங்க இல்லை அப்படிங்கறத தான் அந்த இடத்துல நிதர்சனமா நம்ம காண வேண்டிய உண்மை அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஜென்மம் அப்படிங்கிறது எத்தனை தடக்க திரும்ப வரும்னு சொல்ல முடியாது. புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருக்கமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாகி மனிதராகி பேயாகி கணங்களாகி எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். அசையும் அசையா பொருட்களாக பல பிறவிகளை எடுத்து விட்டாலும் இந்த பிறவி அப்படிங்கிறது எத்தனாவது பிறவி, இதுக்கப்புறம் நமக்கு இருக்குமா, அந்த இறைவனை சேவிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. கிடைக்கப்பெற்ற இந்த ஒரு பிறவியை சரியாக பயன்படுத்தி கொண்டு நாம் அவரை சரணடைய முற்படும் போது நமக்கு வாழ்க்கைக்கான தெளிவு பிறக்கிறது. நம் உள்ளே இருக்கின்ற அஞ்ஞானமானது விலகுகின்றது. அதன் மூலமாக மெய்ப்பொருளை நாம் உணர்ந்து கொள்கின்றோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்ல வர்றது.
நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த மனித பிறவி அவ்வளவு சாதாரண பிறவி அல்ல. எத்தனை ஒரு எட்நூறு கோடி பேர் இந்த உலகத்துல மனித பிறவி எடுத்திருப்பாங்களா? அந்த மனித பிறவி எடுத்த எட்நூறு கோடி பேத்துல எத்தனை பேத்துக்கு இறைவனின் மீது நாட்டம் இருந்தது? அப்படியே இறைவனின் மீது நாட்டம் இருந்தாலும் எத்தனை பேருக்கு சிவத்தின் மீது நாட்டம் இருந்தது? அந்த சிவத்தின் மீது நாட்டம் வருவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் உங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று முற்பிறவிகளில் செய்த முயற்சியின் காரணமாகவே இந்த ஜென்மத்தில் நீங்கள் சிவத்தை பற்றி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அப்ப சிவத்தை உணர வேண்டும் என்ற எண்ணம் உங்களை எப்படி மாற்றுகிறது என்றால், இந்த உலகத்தில் இருப்பவை யாவும் நிலையற்றவை என்பதை உங்களுக்கு உணர வைக்கிறது. அதன் மூலமாக உண்மை பொருளை தேட வைக்கின்றது. உண்மை பொருளை தேடி நீங்கள் அலையும் போது அதற்கான வழியையும் காட்டுகின்றது அந்த சிவம். அந்த வழியை தொடர்ந்து நாம் செல்வோமே ஆனால் கட்டாயமாக அந்த சிவத்தை உணர முடியும், அவருடன் இரண்டர கலந்து நிற்க முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப சிவனை வழிபடுறது அவ்வளவு பெரியதா? ஆம், சிவத்தை வழிபடுவது மிகவும் உயர்ந்தது. அவருடன் இரண்டர கலந்திருக்க வேண்டும் என்ற நினைவு யாருக்கு இருக்கிறதோ அவர்களால் மட்டும்தான் சிவத்தை வழிபட முடிகிறது.
மாறாக அந்த எண்ணம் இல்லாதவர்கள் சாதாரண மனிதர்களாகவே அந்த இழி நிலையிலே தொடர்ந்து இருக்கிறார்கள். இறைவன் மீது நாட்டம் இல்லாதவர்களும் அந்த சிவத்தின் மீது பற்று இல்லாதவர்களும் இன்னும் தன்னை அறிந்து கொள்ள தயாராகாத நிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்ப நம்ம சிவத்தை வழிபட ஆரம்பிச்சிருக்கோம், சிவத்தை உணர்வதற்கு ஏதேனும் வழியை தேடி அலைகின்றோம் அப்படிங்கும் போது கட்டாயமா நாம் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்குள் உருவாக்கி விட்டோம் அப்படிங்கிறது உண்மை. அதற்கான வழியும் பிறக்கும் அப்படிங்கிறதும் ஆணித்தனமான உண்மை.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।